முப்பத்தி ஏழுக்கு மேற்பட்ட சட்டமன்ற உறுப்பினர் தெலுங்கர்கள். இன்னும் அது நூத்தி பதினாலா வரணும். அடுத்த முறை மொத்த அமைச்சரவையும் தெலுங்கர் கட்டுப்பாட்டு போகணும். அதுக்காக நீங்க திமுக ஓட்டு போடணும். மானம் கட்ட ஈனம் கட்ட தமிழர்கள் தமிழ்நாட்டில் இருக்காங்க என்று தெம்பிலும் திராணியில தான் நாங்க ஆட்சி பண்ணிக்கிட்டு இருக்கோம். திமுக சீமான நாங்க ஆர் எஸ் எஸ் கைகூலின்னு சொல்லுவோம். ஆனா நாங்க தான் ரெண்டாயிரத்தி பதினாறுல குருமூர்த்தியை பார்த்து பேசி எங்க அப்பா செஞ்ச மாதிரி நான் ஒன்னும் அவ்வளவு ஒரு ரஃப் கிடையாது, நான் ரக்குடு கை கிடையாது, நான் கொஞ்சம் ரொமான்டிக் கை தான் அப்படின்னு அவரை பேசி கூல் பண்ணி தாஜா பண்ணி.
கொடுக்குறீங்க. இங்க பாருங்க, இங்க தமிழ்நாட்டுடைய இந்த எடுத்துக்கிட்டீங்கன்னா முப்பத்தஞ்சு எம்எல்ஏக்கள் இருக்காங்க. தெலுங்கை தாய்மொழியாக கொண்டவர்கள். தெலுங்கை மட்டும் தாய்மொழியாக கொண்டவர்கள், மலையாளம் கன்னடம் சேர்க்கல, தெலுங்கை மட்டும் தாய்மொழியாக ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை மட்டும் சமூகமாக கொண்டவர்கள் முப்பத்தஞ்சு எம்எல்ஏக்கள். அவ்வளவு பெரிய சமூகம் அது. எதுக்கு முப்பத்தஞ்சு எம்எல்ஏக்கள்? சரி, ஓகே. இது எம்பிஸ் எத்தனை பேர்னு பாத்தீங்கன்னா ஒன்பது எம்பி. எதுக்கு ஒன்பது எம்பி? இந்த திமுக என்ன மாதிரியான இதுதான் வந்து மக்கள்கிட்ட அதிகாரத்தை பகிர்ந்து கொடுக்குறதா?
ஸோ திமுகவோட பவர் சென்டர் வந்து இந்த சமூகங்கள் தான் கையில வச்சிருக்குன்னு சொல்றீங்களா?
ஆமா, இந்த குறிப்பிட்ட சமூகங்கள், இந்த குறிப்பிட்ட தெலுங்கை தாய்மொழியாக கொண்ட இந்த சமூகங்களோட கூட்டமைப்பாக தான் திமுக இருக்குது. திமுக வந்து திராவிடம் இது கிடையாது, அது முழுக்க முழுக்க தெலுங்கு. டிஎம்கே வந்து தெலுங்கு, அப்படிதான் தெலுங்குன்னு நீங்க படிக்கணும், அதை அப்படிதான் பார்க்கணும். திராவிடம் இல்லைங்க, தெலுங்கு தான் அது.
இல்ல,
ஆனால் தேவருக்கு எத்தனை அமைச்சரவை, தேவேந்திரருக்கு எத்தனை அமைச்சரவை, முத்தரையருக்கு எத்தனை அமைச்சரவை? முத்தரையருக்கு இருந்தது ஒரே ஒரு அமைச்சரவை, மரியாதைக்குரிய மெய்யநாதன், அதையும் புடிங்கிட்டு போயிட்டாங்க.
நல்லா பாத்துங்க, மண்ணச்சநல்லூர் தொகுதியில M L A Reddiar, Manachanallur chairman Reddiar, Musiri chairman Reddiar, Musiri ஒன்றிய கழக செயலாளர் ரெட்டியார், மண்ணச்சநல்லூர் ஒன்றிய கழக செயலாளர் ரெட்டியார், திருச்சி அறக்காவலர் குழு தலைவர் ரெட்டியார், மாவட்ட துணை செயலாளர் ரெட்டியார், இப்ப எம்பி ரெட்டியார். இது எந்த விதத்துல நியாயம்னு நீங்க சொல்லுங்க. பத்தத்தை முத்தரையர் பட்டியலுக்கு வர்றேன், அடுத்தது கள்ளர் பட்டியலுக்கு வர்றேன், அதுக்கப்புறம் தேவேந்திர குலர் பட்டியலுக்கு வர்றேன். இந்த பாதிக்கப்பட்ட அத்தனை பேர் சொன்னேனே, இருபத்தஞ்சு குடும்பம், முத்தரையர் குடும்பம், கள்ளர் குடும்பம், தேவேந்திர குல குடும்பம், ஒருத்தவங்க கூட அரசியலுக்கு வர முடியல. நல்லா பாருங்க, முப்பத்தைந்து ஆண்டு ஆச்சு, ஒரு பையன் சேர்மன் ஆக முடியல, ஒரு பையன் எம்எல்ஏ ஆக முடியல. நடக்க இருக்கின்ற
ஊர்ல பாத்தீங்கன்னா நான் தெலுங்குல தான் ஓட்டே கேட்பேன். நான் ஓட்டு கேட்கும் போது தெலுங்குலயே ஓட்டு கேட்பேன். அதுக்காக நான் வந்து ரெட்டியார் தெலுங்கு பேசுறேன், ரெட்டியார் வேற ஜாதி நான் பொண்ணு நான் பொண்ணு கொடுக்க முடியுமா, எடுக்க முடியுமா?
துணி கடையில நீங்க நாயுடு ஹால்னு ஒரு துணி கடை நீங்க பார்த்ததே இல்லையா?
நான் ஏங்க நாயுடு ஆளை பார்க்கணும்? எனக்கு தேவையான விஷயம் அங்க விற்க மாட்டாங்க. அதனால நான்
புரியுது இல்ல? அப்ப நாயுடு ஹால்னு ஒரு சாதி பேர்ல ஒரு நிறுவனம் இயங்கிட்டு இருக்கே, யாராவது ஏதாவது ஒரு திராவிட இயக்க தோழர் சுப வீரபாண்டியன் போன்றவர், வீரமணி போன்றவர் என்னைக்காவது அந்த அந்த கடைகளை பத்தியோ இல்ல அது அந்த மாதிரி பேர்ல இருக்கக்கூடிய நிறுவனங்களை பத்தியோ என்னைக்காவது பேசியிருக்காரா? ஆனா தமிழ் சமூகத்துல யாராவது ஒருத்தர் எதையாவது ஒண்ணு பண்ணா இவங்களுக்கு எவ்வளோ அப்பதானே எரிச்சல் வருது. தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சாதி பேர்களை நாங்கள் அகற்றுவேன், ஊர் பேர்ல இருக்க சாதி பேர்களை அகற்றுவேன் எல்லாம் பேசிக்கிட்டு இருந்த கூட்டம் ஒரு குறிப்பிட்ட சாதியில மட்டுமே எழுநூறு ஊர்கள் இருக்குங்க தமிழ்நாட்டுல. ஆதிக்கத்தோட வெளிப்பாடு அதெல்லாம். தமிழ்நாட்டுக்கு வந்து அவங்க அவங்க ஊர்ல அவங்க அவங்க பேர்களை வச்சு வேணும்னே ஊருக்கு பேரை மாத்தி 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 வச்சதெல்லாம் ஆதிக்கத்தின் உச்சம்.
அந்த அந்த மாதிரி பேர்லாம் இருக்கு. எழுநூறு ஊர்களுக்கு பேர் இருக்குது, ஒரு குறிப்பிட்ட சாதி பேரு மாத்துவாரா ஸ்டாலின் அவர்கள்? இங்க தமிழர்கள் தெருக்கு பேர் இருக்கு, வன்னியர் தெரு, ஆஹ் பறையர் தெரு, இந்த மாதிரி ஏதாவது உடனே தூக்கு, அதை தூக்கு, இதை தூக்கு, அதெல்லாம் மாத்திரு, முத்துராமலிங்கம் முடிச்சிரு. ஏன் சுதந்திர போராட்ட வீரர் பிள்ளைன்னு வரக்கூடாதான்? வ உ சிதம்பரம், சிதம்பரனார் என்ன
ரெண்டு செகண்ட் சேவ் பண்றாங்க அதை சொல்லாம.
பிள்ளைன்னு சொன்னா இப்ப என்ன குறைஞ்சுதான்? சரி, இப்ப அப்படி சொல்லி முத்துலட்சுமி ரெட்டி திட்டம், அது என்ன முத்துலட்சுமி ரொட்டி திட்டம்? என்ன முத்துலட்சுமி ரெட்டி திட்டம் என்ன? அதுக்கு மாத்துனாங்களா பேரை? தமிழ்நாட்டு அரசு பாட புத்தகத்துல இருக்க பிள்ளைய தூக்க தெரியுது, கோனார தூக்க தெரியுது. கோனார் தமிழ் படிக்கிறவங்க எல்லாருமே கோனார் செயலி இல்லாம அது படிச்சிருக்க மாட்டீங்க. ஆனா அதெல்லாம் தூக்க தெரியுது. ஆனா முத்துலட்சுமி ரெட்டி திட்டத்துல தூக்க தெரியல. ஏன் தெரியல? கலைஞர் கருணாநிதி சமாதியில வந்து வெங்கையா நாயுடு பின்னாடி இருக்கக்கூடிய நாயுடுவை தூக்க தெரியல. ஏன் தெரியல? இப்ப புரியுதுங்களா இவன் நோக்கம் என்னன்னு? இங்க தமிழர்கள் அடையாளம் இல்லாம இருக்கணும்.
தந்தை பெரியார் என்ன பெரிதாக சாதித்து விட்டார் என்று சிலர் நம்முடைய காது வரவே கேட்கிறார்கள். தமிழ்நாட்டில் பெரும்பாலான மக்களுடைய பெயரோடு சேர்ந்து அவருடைய ஜாதி பெயர் இருந்தது. கல்யாண சுந்தர முதலியார், வரதராஜலு நாயுடு, இப்படித்தான் அனைவருடைய பெயர்களுக்கு பின்னாலும் ஜாதி பெயர் இருந்தது. ஆனால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி மூணாம் ஆண்டுக்கு பிறகு தந்தை பெரியார் மறையும் பொழுது தமிழ்நாட்டில் உள்ள யாருடைய பெயருக்கு பின்னாலும் ஜாதி பெயர் கிடையாது என்பதை செய்து காட்டினார் நம்முடைய தந்தை பெரியார் அவர்கள். இது எவ்வளவு பெரிய சாதனை.
தேர்தலிலே என்னை நிறுத்தி வைக்க வேண்டும் என்று பெரும்பாலும் இவரைத்தான் நிறுத்த வேண்டும் என்றால் ஒரு குறிப்பிட்ட சமுதாயம், அதாவது நான் நாயுடு சமுதாயத்தைச் சேர்ந்தவன், அதாவது நான் நாயுடு சமுதாயத்தைச் சேர்ந்தவன், எனவே இவரை நிறுத்தினால் நிச்சயமாக வெற்றி பெற்று விடுவார் என்று அண்ணா இடத்திலே பரிந்துரை செய்தார்கள்.
தன்னை பெரியார் நீ என்ன சாதி என்று கேட்டதாக அமைச்சர் துரைமுருகன் தெரிவித்துள்ளார்.
உன் பேர் என்னன்னு கேட்டார் அவர். என் பேரை சொன்னேன், துரைமுருகன். சரி, எந்த ஊருன்னு கேட்டார். ஊரை சொன்னேன். நீ என்ன ஜாதின்னு கேட்டார். ஜாதியை சொன்னேன். நீ பறையமா தான். என்ன என்ன வன்னியர் என்ன பெருசாக நினச்சிக்காத, நீ அவ்வளோதான்.
ஐயோ, நம்ம நான் எங்க ஊர்ல பாத்தீங்கன்னா நான் தெலுங்குல தான் ஓட்டே கேட்பேன். நான் ஓட்டு கேட்கும் போது தெலுங்குலயே ஓட்டு கேட்பேன். அதுக்காக நான் வந்து ரெட்டியார் தெலுங்கு பேசுறேன், ரெட்டியார் வேற ஜாதி நான் பொண்ணு நான் பொண்ணு கொடுக்க முடியுமா, எடுக்க முடியுமா?
I'm a Telugu guy, I'm a Naidu guy, but uh, <laughs> mother tongue Telugu.
Mother tongue Telugu? Okay.
But
மாநாடு இதுல ஆற்காட்டில் திடீர்னு நெருப்பு வச்சுட்டானுங்க. அவரெல்லாம் அங்க போயிட்டாங்க. என்னை பெரியார் பக்கத்தில் உட்கார வச்சுட்டு நீ ஐயா பார்த்துக்கணும். ஆறு நீ என்ன ஜாதின்னு கேட்டாரு. ஜாதியை சொன்னேன். நீயும் பாறையமா தான், நீயும் பாறையமா தான் அப்படின்னு. என்ன என்ன வன்னியர் என்ன பெருசா நினைச்சுக்காத, வன்னியர் என்ன பெருசா நினைச்சுக்காத, நீ அவ்வளவுதான்.
వెయ్యి రూపాయలు
ఒక్కొక్క సిస్టాలి తమిళనాడు గవర్నమెంట్ ఆల్సో మీరు చూస్తే అక్కడ ఉండే ముఖ్యమంత్రి స్టాలిన్ గారు ఈ త్రీ ఇయర్స్లో వచ్చి చాలా స్కీమ్స్ తీసుకొచ్చారు. దాంట్లో వచ్చి చూస్తే లేడీస్ బస్సులో వెళ్ళేదానికి ఫ్రీగా వెళ్ళొచ్చు అటని చెప్పి దాని ద్వారా నెలకి ఒక వెయ్యి రూపాయలు.
ம்.
இப்போ தமிழ்நாட்டில் வந்துட்டு தெலுங்கு பேசுகிற மக்கள் வந்து குல்ட்டின்னு கூப்பிடுறாங்க.
சரி.
பஞ்சதந்திரம் படத்தில் கமல்ஹாசன் காமிச்சாரா? இப்போ நான் ஆந்திராவுக்கு போயிட்டு உங்கள் மாநிலத்தில் இருக்க எல்லாரும் குல்ட்டின்னு சொல்லுங்க, நாளைக்கு நான் குல்ட்டின்னு கூப்பிடுறேன், ஒத்துப்பீங்களா?
ஆ, ஆமா. ம். ம். வாய்ப்பே கிடையாது.
ஒத்துப்பீங்களா?
ம்.
அது வந்து அப்படி ஒருத்தன் பேசுறான்னா அவனை அடிக்காம விடுவாங்களா?
செவுளு பிஞ்சிரும்.
இல்லைங்களா? அதற்கு இணையானதான் அவங்க இன்னைக்கு பண்ணிட்டு இருக்க அராஜகம்.
ம்.
தமிழ்நாட்டில் வந்துட்டு சமஸ்கிருதம் பேசுறவன் வந்துட்டு உன்னை திராவிடன்னு கூப்பிட்டான், இங்கிலீஷ்காரங்க கால்டுவெல் வந்துட்டு உன்னை திராவிடன்னு கூப்பிட்டான் அப்படின்னா நான் என்ன உனக்கு நாயா?
ம். ம்.
நீ சொன்னது எனக்கு பேரா? என் தாத்தன் அப்பன் என்னை என்ன பேர்ல கூப்பிட்டானோ அதுதான் என் பேர். இப்போ வெற்றிமாறன் வந்துட்டு விடுதலைன்னு ஒரு படம் ரெண்டாம் பாகம் இருக்கு.
ஆமா, ஆமா.
அதுல ஒரு பையன் இன்னொருத்தனை வெட்டுவான். வெட்டுறப்ப என்ன சொல்லி வெட்டுவான்னா, என்னுடைய பேர் கருப்பன், இதுதான் எனக்கு வச்ச பேர், நீ கூப்பிடுறதெல்லாம் எனக்கு பேராயிராதுன்னு சொல்லி வெட்டுவான் இல்லைங்களா? அப்போ தன்மானம் என்பது நீ எனக்கு வந்து பேர் வச்சு கூப்பிட முடியாதுங்கிறது தான் முதல்ல தன்மானம்.
சரியா சொன்னீங்க.
தன்மானத்தை விட்டுட்டு நம்ம அதை ஏற்றுக்கணும். அது சமஸ்கிருத சொல்லி இந்த திராவிட இயக்கம் வந்துட்டு நாங்க தான் வந்து சமஸ்கிருதத்தை ஒழிச்சோம்னு சொல்லக்கூடிய ஒரு திராவிட இயக்கம் தமிழர்களை பார்த்து உனக்கு வந்துட்டு ஆரியர்கள் வைத்த பேரை பயன்படுத்து அப்படின்னு சொல்றாங்கன்னா இது மாதிரியான ஒரு முரண்பாடான வெக்கக்கேடு எதுவுமே இருக்க முடியாது.
ம்.
எந்த வகையிலையும் தமிழகத்தை சேர்ந்தவர்கள் வந்து திராவிடங்கிறதை ஏத்துக்கிறதுக்கான எந்த காரணமும் இல்லை.